ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கிராமத்து ஸ்டைலில் இன்றைக்கி முட்டை குழம்பு வந்து வைக்க போகிறோம். எங்கள் கிராமத்தில் நாங்கள் இந்த மாதிரி உடச்சி ஊற்றியும் முட்டை வந்து பண்ணுவோம். நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நம்ம மசாலா இன்றைக்கி அரைச்சி தான் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு தேங்காய், இது கொஞ்சம் வந்து நிலக்கடலை, இது வந்து பட்டை மிளகா. இந்த இதில் வந்து நம்ம வந்து நிறைய தக்காளி வந்து சேர்க்கணுங்க. ஏன்னா சீக்கிரம் வந்து கெட்டு போகாது, ஒரு நாள் ஃபுல்லாக வந்து இருக்கும். நிறைய தக்காளி போட்டிங்க அப்படின்னா. இதில் வந்து நான் 6 தக்காளி வந்து போட்டிருக்கேன். இது கூடவே வந்து நான் 1 டீஸ்பூன் வந்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சிக்கன் பொடி. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்தில் வந்து அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பட்டை, 2 ஏலக்காய் இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பூவு, இதெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து வதக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இதெல்லாம் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து நல்லா கருக வறுத்துடக்கூடாது, டேஸ்ட்டு வந்து போயிடும். கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்கிறோங்க. சோம்பு போட்டு நல்லா வந்து வதக்குங்க. எப்பயுமே வந்து எல்லா குழம்புக்குமே நம்ம வந்து கருக வறுக்கக்கூடாது. கருக வறுத்துட்டோம் அப்படின்னா அதில் உள்ள ஸ்மெல்லு வந்து போயிடும். ஏன்னா டேஸ்ட்டு வந்து அந்த ஸ்மெல்லுக்கு வந்து இருக்கணும். சொல்லுவாங்க இல்லையா, தெரு வழியாக வந்து தெரு ஃபுல்லாக மணக்குது நம்ம குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுக்கு வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கருகாமல் வந்து வதக்குங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் வந்து போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் தான் வந்து யூஸ் பண்ணணும். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு முட்டை குழம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து இங்கே இருக்குது. இது நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும், அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை. ஏன் கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ தான் கருவேப்பிலை நம்மளுக்கு ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே வந்து ஒரே ஒரு தக்காளி, அங்கே வந்து ஆல்ரெடி நான் ஏற்கனவே வந்து 5 தக்காளி வந்து போட்டுட்டேன். ஒரே ஒரு தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக வந்து உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச விழுதுகள் இருக்கு இல்லையா, இதை வந்து இதுலேயே வந்து ஊற்றிட்டு 10 விசில் வைங்க. ஏன்னா 10 விசில் வச்சிங்கன்னா தான், ஏன்னா நம்ம வந்து நாமளே அரைச்சி வைக்கிறனால கொஞ்சம் டைம் எடுக்கும். 10 விசில் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து குழம்பு வந்து வரும். அந்த பச்சை வாசனை எல்லாமே வந்து போயிடும். இதை வந்து ஒரு 10 விசில் வச்சதுக்கு அப்புறமா வந்து எடுத்தீங்க அப்படின்னா நல்லா கொல கொலப்பாக உங்களுக்கு வந்து நல்லா ஓரளவுக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் இந்த குழம்பு. இப்போ வந்து இதுலேயே வந்து நம்ம ஒரு நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து விட்டுட்டு திருப்ப கடாயில் வந்து நம்ம போட்டுட்டு ஒரு முட்டையை மட்டும் அதில் உடச்சி ஊற்றுறோம். மித்த முட்டையெல்லாம் வந்து அப்படியே வந்து நான் அவிச்சிட்டு உரித்து வந்து கட் பண்ணணும். சென்டரில் வந்து கட் பண்ணணுங்க முட்டையை. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் தான் அந்த முட்டைக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து அது வந்து போகும். நீங்கள் வந்து அப்படியே போட்டிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் அதுக்குள்ளேயும் போய் அந்த மசாலாலாம் வந்து சேரும். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு மசாலா வந்து சூப்பராக வந்து உள்ளக்கையும் போய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.
பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க.
Okay, bye.